Hi guys, welcome to Shreejayas. நான் உங்கள் தனுஸ்ரீ. இன்னைக்கு சண்டே, அதனால் எங்கள் அம்மாவை எந்த வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பாத்திரம் விளக்கிட்டு சமைச்சிடலான்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணிவிட்டு இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு வந்திருக்கேன்னா, ரசம் வித் உருளைக்கிழங்கு தான் செய்யலான்னு வந்திருக்கேன். அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அடுப்படியெல்லாம் சுத்தமாக வச்சுட்டு தான் செய்யறதுக்கு எனக்கு தோணுது. அதனால ஃபஸ்ட்டு அதை செய்யலான்னு சொல்லி ஆரம்பித்து பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு சிங்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது அடுப்படியை க்ளீன் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து சமைச்சிடலாம். இப்போ அடுப்படி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு சமைக்கிறது தான் வேலை. குக்கரில் அரிசி எடுத்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கழுவுறேன். இப்போ நான் அரிசியை வந்து இப்போ நான் சுத்தமாக கழுவிட்டேன். அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். விசில் வரத்துக்குள்ளார நம்ம வந்து தொட்டுக்காய் செஞ்சிடலாம். தொட்டுக்காக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து பேபி பொட்டேட்டோ வந்து ரெண்டாக நறுக்கி கழுவி, இந்த பேபி பொட்டேட்டோவை வந்து தோல் உரிக்காமல் செஞ்சால் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதனால தான் இப்போ நான் வந்து தோல் உரிக்காமல் செய்கிறேன். அது ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து கடுகு கருவேப்பிலையும் போட்டு தாளித்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பை மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து ஹைலைட்டே தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது தாங்க. அதனால தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கோட தோலோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும்.
நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.
ஒன்றே ஒன்று இருக்கு, நசுக்கி பார்க்குறேன். செம்மையாக இருக்குங்க இந்த தோல் உருளைக்கிழங்கு.
இந்த மஸ்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நல்லா சுட சுட சாதம், அப்படியே மேலே ரசத்தை ஊற்றி அப்படியே அந்த உருளைக்கிழங்கை தொட்டு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. அது சொல்ல வாயில வார்த்தையே இல்லை. இந்த உருளைக்கிழங்கை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.